மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தியன்று வருவதுதான் மகா சிவராத்திரி அப்படின்னும், மற்ற சிவராத்திரிகளில் விரதமிருந்து பெறும் எல்லா வகை நலன்களையும் ஒரு சேர வழங்குவதால் இதை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம போற்றுவோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த மகா சிவராத்திரி மாசி மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வர இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நாளில் காலையில் குளிக்கும் பொழுது தண்ணீரில் இதை ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும், ஏழு ஜென்ம பாவம் தீர்க்கும் அற்புதமான நீராக அது மாறிவிடும் அப்படிங்கிறதும், பாவத்தை போக்கிக் கொள்ளலாம், புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்று வருவது தான் மகா சிவராத்திரி. சிவ அப்படிங்கிற சொல்லே மங்களம் அப்படிங்கிறத குறிக்குது. சிவராத்திரி அப்படின்னாலே மோட்சம் தருவது அப்படின்னு தான் பல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரிகளில் மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படின்னு ஐந்து வகை சிவராத்திரி இருக்கு. இதில் மகா சிவராத்திரி விரதம் தான் மிக பெரும் வழிபாடாகவே கொண்டாடப்படுது. சிவராத்திரி தினத்தன்று ஒரு வில்வ மரத்தின் மேல் அமர்ந்திருந்த குரங்கு இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து வில்வ இலைகளை பறித்து அந்த மரத்தின் கீழே போட்டு கொண்டிருந்ததாம். அந்த மரத்தடியில் அந்த சமயம் சிவனாரும் உமையம்மையும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னும், குரங்கு அறியாமல் செய்த பூஜையை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் மறுபிறவியில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் செய்தார் அப்படிங்கிறது புராண கூற்று. தன்னை அறியாமல் செய்த பூஜைக்கே இவ்வளவு பலன் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல யோசிச்சு பார்த்துக்கணும். சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு பொழுது மட்டும் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னும், சிவராத்திரி அன்னைக்கு காலையில் அதிகாலையில் நீராடுவது மிக மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி குளிக்கும் பொழுது குளிக்கும் தண்ணீரில் ஒரே ஒரு ஸ்பூன் சுத்தமான பசும் பால், காய்ச்சாத பசும் பாலை அதில் ஒரே ஒரு ஸ்பூன் விட்டு அந்த நீரால் நம்ம குளிக்கும் பொழுது ஏழு ஜென்ம பாவத்தையும் நீக்கும் அற்புத ஆற்றல் பெற்ற நீராகவே அந்த நீர் மாறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த நீரில் குளித்துவிட்டு இறைவனை நினைத்து விரதமிருந்து நல்ல முறையில் அந்த விரதம் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அன்று முழுவதும் விரதமிருந்து இறை சிந்தனையிலேயே இருக்கணும்.
மாலையில வீட்டில் சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வில்வத்தால் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னும், இரவு நான்கு காலங்களிலும் பூஜை செய்ய வேண்டும். சிவராத்திரி இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரையில லிங்கோற்பவ நேரம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த நான்கு காலங்களிலும் பூஜை செய்ய முடியாதவர்கள் லிங்கோற்பவ காலத்திலாவது பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு, முடியாதவர்கள் கோவிலில் நடைபெறும் நான்கு கால வழிபாடுகளிலும் பங்கு கொள்ளலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னு நமக்கு தெரியும். ருத்ர அபிஷேகம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகம். மந்திர பூர்வமாக செய்யப்படும் இந்த ஒரு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ருத்ராபிஷேகத்தை பற்றிய விவரங்கள் தெரிந்துக்கிட்டு இல்லத்தில் செய்ய முடியவில்லை அப்படின்னாலும் ஆலயங்களில் தாராளமாக செய்யலாம். சிவராத்திரி அன்று ருத்ராபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். மறுநாள் காலை தீபாராதனை செய்து விரதம் நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், இல்லத்தில் பூஜை செய்திருந்தால் புனர் பூஜை செய்து சிவபெருமானை உத்தியாபனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த மகா சிவராத்திரிக்கு இருக்கும் அற்புத சிறப்பு. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையில் குளிக்கும் பொழுது நீரில் ஒரே ஒரு ஸ்பூன் பசும் பால், சுத்தமான பசும் பால் விட்டு நம்ம குளிக்கும் பொழுது ஏழு ஜென்ம பாவத்தை நீக்கி சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவராத்திரி அன்னைக்கு யார் வேண்டுமானாலும் விரதம் மேற்கொள்ளலாம். மற்ற விரதங்கள் அனைத்தும் கடைபிடித்தவர்களுக்கு மட்டுமே நன்மை தரும் அப்படின்னும், சிவராத்திரி விரதம் கடைபிடித்தவருக்கு மட்டுமல்லாமல் அவரது தலைமுறைக்கே ஈடு இணையற்ற புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இந்த சிவராத்திரிக்குரிய கூடுதல் சிறப்பு. ஒருவர் தொடர்ந்து இருபத்தி நாலு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தாங்கன்னா அவருடைய சிவ சாயுஜ்ய நிலையை அடைவதோடு அவரது இடைய இருபத்தி ஓரு தலைமுறைகளும் முக்தியை அடைவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அர்ஜுனன் சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்ததே பாசு பதாஸ்திரம் பெற்றார் அப்படின்னும், கண்ணப்ப நாயனார் தம் கண்களை சிவனாரின் திருமேனியில் இட்டு தங்களுடைய அசையாத பக்தியால் முக்தி பெற்ற தினமும் இந்த மகா சிவராத்திரி தினம்தான் அப்படிங்கிறது இந்த தினத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. சிவராத்திரி விரத மகிமையால தான் அம்பிகை இறைவனின் உடலில் சரி பாதியை பெற்றார் அப்படின்னும், சிவபெருமான் மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்து காலகண்டேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தன்று தான் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகா சிவராத்திரியை தவற விடாமல் காலையில் நீராடும் பொழுது குளிக்கும் நீரில் இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து குளித்து மகா சிவராத்திரியின் முழு பலனை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த மகா சிவராத்திரியை பற்றிய கதை நிறையவே இருக்கு. அதில் முக்கியமாக கூறப்படும் கதை, ஒன்று தான். அதாவது பிரளய காலம் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்டார்கள் அப்படின்னும், உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கி விட்டது அப்படின்னும், உலகங்களே இல்லாமல் இருந்தது அப்படின்னும், இந்த நிலையில தான் எல்லையில்லாத கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள் அப்படின்னும், அப்பொழுது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக செய்து உயிர்களையும் படைத்து அருளினார் அப்படின்னும், அப்பொழுது பார்வதி தேவி ஈசனிடம், சுவாமி, நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் மகா சிவராத்திரி அப்படின்ற பெயர் பெற வேண்டும் அப்படின்னும், அதனை சிவராத்திரி விரதம் என்று எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் அப்படின்னும் பிரார்த்தனை செய்து கொண்டாரா. இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார் அப்படின்னும், சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் நீராடி காலையில் நீராடி சிவ சன்னதியில் சிவ பூஜை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்து. அப்படி பூஜை செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு போய் அங்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி மகா சிவராத்திரியை தவற விடாமல் பூஜை செய்து நான்கு ஜாமத்திலும் சிவபெருமான் சிவ புராணம் கேட்பது, சிவ துதிகளை சொல்லுவது, சிவன் கோவிலுக்கு சென்று இரவை கழித்தும் சிவபெருமானை வழிபடுவது, சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களுக்கான பொருட்களை வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்து கொள்வது, இரவில் நான்கு ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செய்து மறுநாள் விடிய காலையில் நீராடி காலை பூஜையையும் உச்சிக்கால பூஜையையும் அப்பொழுதே முடிக்க வேண்டும் அப்படின்னும், சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த விரதத்திற்குரிய முக்கியமான வழிமுறை. இந்த மகா சிவராத்திரியை கடைபிடித்து ஏழு ஜென்ம பாவத்தையும் போக்கி ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.